ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்ற ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். ஒரு மூணு நாளைக்கு தான் மூன்றாம் இடத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவருடைய ஆட்சி வீடான கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் வந்து ஒரு பதினேழு நாள் இருக்கார். அதற்கப்புறம் ஐந்தாம் இடமான துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசியாதிபதி வந்து ரொம்ப வேகமான கிரகம். அவர் வந்து மூணு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மூணாம் இடம் என்பது வந்து முயற்சி ஸ்தானம், வீரதீர பராக்கிரமம், இளைய சகோதரம், தொலைதூர தொடர்பு, கம்யூனிகேட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மூணாம் இடம் தான். நாலாம் இடம் என்பது வந்து அம்மா, வீடு, வண்டி, வாகனங்கள், சுகஸ்தானம், உறவுகள் உங்களை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள், கௌரவம், இதை போன்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மூன்று இடத்துலையும் உங்களுடைய ராசியாதிபதி நீங்கள் வந்து பயணப்படுறீங்க இந்த ஒரு மாதத்துக்கு. இந்த மூன்றாம் இடம் சார்ந்த விஷயங்களான எல்லாமே வந்து செயல்பாட்டுக்கு வரும். அதற்கு முன்னால் உங்களுடைய ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களுடைய ராசியாதிபதியான புத பகவானும் செவ்வாயும் பகை கிரகங்கள். ரெண்டாவது வந்து குணாதிசயங்களில் வந்து மாறுபட்ட குணாதிசயம் கொண்டவர்கள். எப்பொழுதும் துடிதுடிப்புடன் இளமையான சந்தோஷமான புத்தி சாதுரியத்துடன் விளங்கக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசியாதிபதி புதன். இரட்டைத்தன்மை. இரட்டைத்தன்மைன்னா சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர். சமோஜித புத்தி இதெல்லாம் சொல்கிறது தான். கல்வி, கேள்வி, அறிவு, ஞா இதெல்லாம் வந்து சொல்கிறவர் வந்து புதன். அதற்கு அப்படியே நேர் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அதனால தான் வந்து பகை கிரகங்கள்னு சொல்லாமல் பகைத்தன்மைன்னு சொல்கிறோம். எல்லாத்துலேயும் முன்னால் இருக்கணும். படபடப்பு, துடுதுடுப்பு, வேகம். ஒரு காரியத்தை எடுத்ததுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த காரியம் வந்து சரியாக செஞ்சோமா தப்பாக செஞ்சோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடிய இடம். முதலில் செயல்பாடுகள், அதற்கப்புறம் யோசிக்கிறது. இது செவ்வாயோட விஷயமா வச்சுக்கலாம். முதலில் யோசித்து தீர ஆலோசித்து புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தி ஒரு காரியத்தை செய்கிறது புதன். அப்போ மாறுபட்ட கோணம் அதுதான். அப்போ வந்து என்ன அப்படின்னா வேகம், ஒரு முரட்டுத்தனம், கோபம், எதுலையும் நாம் முன்னால் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வார், கொடுப்பார். அப்போ இதை வந்து நீங்கள் வந்து புரிந்து கொண்டு நிதானமாக உங்களுடைய இயற்கை குணத்தை நீங்கள் வந்து அதை கடைபிடிக்கணும். ஏன்னா எதையும் எடுத்தறிந்து செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகளை கொண்டவர் வந்து செவ்வாய் பகவான். அப்போ வந்து செவ்வாயுடைய காரகத்துவங்களான வேகமும் வேகமற்ற செயலும் கோபமும் எல்லாத்துலேயும் நம்ம தான் முன்னால் இருக்கணும் அப்படிங்கிறதும், பிறரை மதிக்காத ஒரு செயல்பாடுகள், மிக ஆக்ரோஷமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து இருக்குது. சகோதர வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இந்த முயற்சி வந்து நன்மையை தரும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதனான புதன் மூணாம் இடத்துல இருக்கார். எழுத்து வேலை, தொலைத்தொடர்பு, கம்யூனிகேட் பண்ணுறோம் இல்லையா, இப்போ மொபைல்லாம் வச்சுருக்குறோம், இதே மாதிரி இதெல்லாம் எழுத்து வேலை, மொபைலு, பத்திரிக்கை, கம்ப்யூட்டர், கணக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதேமாரி வேலையெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்ல சிறப்பான செயல்பாடுகளை சிறிது காலதாமதமானாலும் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் எதாக இருந்தாலும் அந்த முயற்சியெல்லாம் கொஞ்சம் காலதாமதமாகி வெற்றியை தரும். காரணம் என்னென்னா, சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிக்கிறவர் அப்படிங்கிறதால சனி பார்ப்பதால் சிறிது தாமதமாக அனைத்தும் வெற்றியை தரும், முயற்சிகள்லாம் வெற்றியை தரும். நான்காம் இடத்துக்கு புதன் வரும்போது அவருடைய ஆட்சி வீடாயிடுது. ரொம்ப பலமான ஒரு அமைப்பு. அவர் கூடயே சுக்கிரனும் சூரியனும் கேதுவும் இருக்கிறாங்க. சுக்கிரனும் வந்து ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் தான் இருப்பார். அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து துலாத்துக்கு மாறிடுவார். அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து அம்மா, வீடு, வண்டி, வாகனங்கள், சொந்த பந்தங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்தில் சூரியனுடன் இணைந்து புதன் இருக்க போகிறார் அப்படிங்கிறதால இது எல்லாமே ரொம்ப அற்புதமாக செயல்படும். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப வேகமாக ரொம்ப நம்மளுக்கு நல்லது நடக்கும்பொழுது இதை போன்ற ஒரு தேவையில்லாத விஷயங்களும் இணைந்தே தான் வரும். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் இல்லை, உங்கள் ராசிலேயே செவ்வாய் இல்லை அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக வந்து உங்களுக்கு செயல்படும். அப்போ இந்த நிலையை வந்து நீங்கள் உணரணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கையை கிரகங்களை அமைச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதம் இப்படி இருக்கும், அதனுடைய வெளிப்பாடு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதனுடைய வெளிப்பாடு வந்து நீங்கள் பயனாக பெறுவீர்கள். அப்போ நிதான போக்கை கடைபிடிக்கும் போது ரொம்ப அற்புதமான ஒரு மேன்மையை வாழ்க்கையில் நீங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அஞ்சில் சுக்கிரன். குழந்தைகள், குழந்தை பேர், குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்க இதெல்லாம் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். ஒரு வெற்றி, அந்த வெற்றியின் பால் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்கக்கூடிய சந்தோஷம், வீடு, வண்டி, வாகனங்கள், வாழ்க்கை துணையால் கிடைக்கக்கூடிய மேன்மைகள், பெயர், புகழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு செயல்பாட்டை வந்து சுக்கிரன் தரப்போகிறார். சுக்கிரன் சார்ந்த தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன் சார்ந்த தொழில்னா ஆடம்பரமான பொருட்கள், சினிமா, சினிமா சார்ந்த தொழிலில் இருக்கிறீங்க, அழகு, கவர்ச்சி, ஆடை, ஆபரணம் இதை போன்ற இடத்தை வந்து நீங்கள் இருக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, தொழிலாக பண்ணுறீங்க. சினிமாவுக்கு வந்து கதைவசனம் எழுதுறது இதை போல் விஷயங்கள் இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்துல புதன் இருக்கார் இல்லையா, அதே போல் விஷயங்கள் இருக்கிறவங்க இதை எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக நல்லா இருக்கும். பன்னெண்டில் குரு இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கார், பத்தாம் அதிபதி அவர் தான். அப்போ ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்து அவர் வந்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பதால் வீடு, இடம் வாங்கக்கூடிய யோகம் வந்து நிறையா பேருக்கு இருக்கும். செவ்வாயும் பார்க்குறாரு இல்லையா, உங்களுடைய ராசியிலிருந்தே செவ்வாயும் பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு. நான்காம் இடத்தை இருவரும் தொடர்பு கொள்வதால் ஒரு கௌரவத்தை மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, சுப செலவுகளாக தான் இருக்கும், நல்ல செலவுகள் தான். அது குழந்தைகளுக்காக இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருக்கலாம், வண்டி, வீடு, மனை, வாசல் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். எந்த அமைப்புனா வண்டி வாகனங்களை விட மற்றபடி நிலையான பொருட்கள். ஒரு கல்வியை வந்து அழிக்க முடியாது. குழந்தைக்கு நீங்கள் வந்து ஒரு கல்வி செய்கிறீங்கன்னா அழிக்க முடியாது. குழந்தைக்கு ஏதாவது ஒரு சே ஒரு விஷயத்தை, அது திருமணமோ அல்லது வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் அது நீடித்து நிலைத்து இருக்கும். ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இதெல்லாம் நிலைத்து இருக்கும். அப்போ நிலையான பொருட்களை அப்படிங்கிறதான். அப்போ சுப செலவுகளாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். குழந்தைகளை வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளிநாட்டில் தொழில் செய்கிறது, வேலை செய்கிறது, வெளிநாடு குறைந்தபட்சம் வெளி மாநிலங்கள்னு சொல்லிட்டு நகர்ந்து போய் அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். வெளிநாட்டு பண வரவு இதெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் ஒரு சில மிதுன ராசிக்காரங்களுக்கு. அங்கே போய் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ இல்லாமல் போனால் கூட ஒரு சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவில் கூடயாச்சும் உங்களுடைய வெளிநாட்டு பயணம் அல்லது வெளி மாநில பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் இடத்தில் வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கிறதால பன்னெண்டாம் இடத்துலையும் குரு இருக்காருங்கிறதுல குழந்தை சார்ந்த வகையில் கௌரவமான வகையில் அதெல்லாம் வந்து செய்கிறதுக்கான அமைப்பு வந்து நிறையா மிதுன ராசிக்காரங்களுக்கும். அதே நேரத்தில் வந்து எட்டாம் இடத்தை வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதால இன்சூரன்ஸோ அல்லது நீங்கள் எதிர்பாரா பாராத வகையில் பிறருடைய சொத்துக்கள் உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ அதற்கான ஒரு சில செலவினங்களையும் நம்ம செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு கௌரவமான விஷயமாக கூட இருக்கும். சுப செலவுகளாக அனைத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இருக்கும். இரண்டாவதாக அப்பா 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 வழி உறவுகள், அவங்களுடைய ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். அல்லது அவர்களுக்கும் இவர் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அந்த உறவு முறைகளில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதிகமான உழைப்பை தரலாம் அல்லது தாமதம், இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கிறதால தந்தைக்கு சிறிது கௌரவ குறைச்சலோ ஆரோக்கிய குறைபாடோ அதிகமான வேலை பளுவோ தரத்துக்கான வாய்ப்பு வந்து நிறையா பேருக்கு நிறைய பேர் நிறைய மீனராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். தொழில், ஜீவனம், வேலை இதெல்லாம் வந்து நல்ல மேன்மையாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்துவீங்க. அதனால் வருமானமும் ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, கொடுத்து வாங்குகிற தொழில், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டிலேருந்து பணம் வர்றது அல்லது வெளிநாட்டு தொடர்பு எப்படி வச்சும் வரும். இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய புரட்சின்னு சொல்லக்கூடிய கம்யூனிகேட் பண்ணது இந்த எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் இருக்கு இல்லையா, எலக்ட்ரானிக்ஸு, கெமிக்கல், கம்ப்யூட்டர், தொடர்பு சாதனங்கள்னு சொல்லக்கூடிய மொபைல், இதே போல் கேமரா, இதே போல் விஷயங்கள் வந்து எல்லாமே. அதேமாதிரி தொழிலில் வேலை செய்கிறவங்க, அதேமாதிரி தொழில் பண்ணுறவங்க, அந்த அதேமாதிரி இடத்துல வந்து வேலை செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து நல்ல மேன்மையை தரும், அபரிதமான லாபத்தையும் கொடுக்கும். அதை விரிவுபடுத்திகிட்டே போவோம். அந்த தொழிலாக இருந்துன்னு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்திகிட்டே போவீங்க. பல மடங்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு வந்து உணவு உணவுப் பொருள் விற்பனை செய்கிறோம் இல்லையா, ஹோட்டல்லாம் வச்சுருக்கோம், அவங்கெல்லாம் வந்து இரண்டாவது மூன்றாவது இடத்துல செய்கிறது அல்லது இருக்கக்கூடிய ஹோட்டலையே விரிவுபடுத்தி அதை இன்னும் ரொம்ப ஆடம்பரமாக கவர்ச்சியாக கொண்டு போகிறது, இதே போல் இடத்துலலாம் அந்த ராகு பகவான் வந்து கொடுப்பார்.
ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எல்லாமே கௌரவ செலவாக வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கணும். அப்போ வந்து இந்த மாதத்தில் வந்து எந்த விதமான கெடு பலனும் இல்லையா அப்படின்னா உங்களோட ராசியில் செவ்வாய் இருக்கிறது தான் கெடு பலனாக வச்சுக்கணும். சகோதர வரி உறவுகள், மூத்த சகோதரர்கள், கடன், நோய், எதிர்ப்பு இதெல்லாம் கவனமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் வந்து சிறிது சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன், நோய், பகை இதை போல விஷயங்கள்லாம் வந்து புதிதாக உருவாகிறது. பழசெல்லாம் முடிச்சுட்டு புதுசாக உருவாகிறதும் இருக்கும். அப்போ எதிர்பாராத கடன் ஏற்படுறது, எதிர்பாராத செலவினங்கள். நம்ம ஒரு சொத்து வாங்குறோம்னா சொத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு கடன் வாங்குவோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கௌரவத்தை கொடுக்கும். சிறிய அளவில் கடன் பட்டவர்கள் அந்த சிறிய கடனை அடை அடைத்து விட்டு பெருசாக கடன் மாறுவீங்க. இல்லைன்னா கடனை டாப் அப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி வந்து கடனை வந்து அதிகப்படுத்துவீங்க. அது தொழில் விரிவாக்கத்துக்காகவோ அல்லது வந்து குழந்தைகளுக்காகவோ வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இதை போல் வந்து சுப செலவுகள் செய்வதற்காக அதிகப்படியான கடன்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். இந்த மாதம் வந்து இருக்கும். இந்த அளவிலே இந்த மாதம் வந்து நல்ல சிறப்பான மாதமாக தான் சொல்லணும். இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் நிதானமாகவும் ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்கள் எப்போ வருது அப்படின்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் இருக்குது. பதினொன்றாம் தேதி காலையிலேருந்து பதிமூணாம் தேதி மதியம் வரைக்கும் இந்த மூன்று நாட்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்னா குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திடும், குடும்ப குழப்பம் ஏற்படுத்திடும், பேசக்கூடிய பேச்சில் வந்து குழப்பம் வந்துடும், பண விஷயத்தில் குழப்பம் வந்துடும், ஒரு நிலையான மனம் இருக்காது, எதுவுமே நிலையாக இருக்காது. அப்போ வந்து என்ன செய்யணும்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்கள் புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபடாமல், அவ்வளோதான். சந்திராஷ்டம நாட்கள் என்ன செய்யணும், புதுசாக வந்து எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. நம்ம ரொட்டீன் ஒர்க்கு, நம்மளுடைய இயல்பான அன்றாட வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு மீதி அனைத்து வகை வேலைகளையும் சிறிது காலம் தாழ்த்தி இந்த மூணு நாள் கழித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி போகும்போது இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா நம்ம பேசுகிற பேச்சு வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுங்கிற மாதிரி போயிடும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடும். என்னங்க நேற்று ஒன்று சொன்னீங்க இன்றைக்கி ஒன்று சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம். அப்போ நம்மளுடைய வெற்றி, நம்மளுக்கு நல்லது நடக்கிறத வந்து தள்ளி போட்டுரும். அப்போ அதனால் வந்து குழப்பமான மனநிலையில் இருப்போம். அதிகமான செலவினங்கள், சுக குறைபாடுகள், எண்ணம் வந்து சரியாக இருக்காது, இதை போல் விஷயங்கள்லாம் இருக்கும். அம்மா அப்பாவால் சில சங்கடங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுல பெருசாக எந்த புது முயற்சிகளும் இல்லாமல் அதனால் வரக்கூடிய சங்கடங்களை அமைதியாக இந்த இரண்டு நாட்கள் இருந்து கடந்து போனதுக்கப்புறம், இந்த ரெண்டு நாள் கடந்து போனதுக்கப்புறம் அதற்கான வேலைகளை வந்து நீங்கள் பின்னால் வந்து செஞ்சுக்கலாம். இதுதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பலனாக வந்து பார்க்கணும். புரட்டாசி புதன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். புதன் அப்படின்னாலே மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு இடர்பாடுகள் கூட அதிலிருந்து உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டாரும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.